மல்லாண்ட தோள் மணி வண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானிடத்திலே ஆசை கொண்டு பெரியாழ்வார் தம்மை ஒரு நாயகியாக பாவித்துக் கொண்டு அந்த கண்ணபிரானோடு சென்று விட, அந்த நாயகனுடைய திருத்தாயார், ஐயோ என்னுடைய மகளை அழைத்து கொண்டு போய்விட்டானே, என்னுடைய மகளானவள் என்ன பாடுபடப் போகிறாளோ தெரியவில்லையே என்று வருந்துவதாக இந்த மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி அமைந்திருக்கிறது. அதிலே எட்டாவது பாசுரம். அதிலே என்ன தெரிவிக்கிறாள் தாயார்? ஐயோ என்னுடைய மகளை அழைத்து கொண்டு சென்றானே, அவளை அவளுடைய கௌரவத்திற்கு சேர நன்னா உயர்ந்த முறையிலே அவளை சீராட்டி வைப்பனா, அல்லது வேலைக்காரி போலே பாவித்து அவளை தயிர் கடையச் சொன்னால் அவளுக்கு தயிர் கடைந்து பழக்கமில்லையே, அவளுக்கு கையெல்லாம் நோகுமே என்பதாக இப்படி ஒரு பாசுரம் அமைந்திருக்கிறது.
குடியில் பிறந்தவர் செய்ய குணமொன்னும் செய்திலனந்தோ நடையொன்னும் செய்திலன்னங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன்.
இளையிரு பாதம் வணங்கா கிளை கிளை சென்மமலேங்கி கடைகையிலே பத்தி வாங்கி கைதலம் வேறிடங்கொலோ.
கண்ணபிரான் இருக்கிறானே, அவன் என்ன காரியம் செய்து விட்டான்? அவனுடைய குடிக்கு சேர அல்லது என்னுடைய குடிக்கு சேர உண்டான காரியத்தை செய்ய வேண்டாமோ? குடியில் பிறந்தவர் செய்யும் குணம் ஒன்றும் செய்திலன். நல்ல குடியிலே பிறந்தவர்கள் செய்யக்கூடிய காரியமாய் இது. அதாவது நடுநிசியிலே தாயாரோடு படுத்துக் கொண்டிருந்த மகளை ஒருவரும் அறியாமல் களவொழுக்கத்திலே அழைத்து சென்று புணர்ந்தது என்றால் இது எப்படிப்பட்ட காரியம்? நல்ல குடியிலே பிறந்தவன் செய்த காரியம் அல்ல இது. நல்ல குடும்பத்திலே பிறந்தவன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது. ஆ குடியில் பிறந்தவன் செய்யும் குணம் ஒன்றும் இவனிடத்திலே இல்லை, இவன் செய்யவில்லை என்று சொன்னான். நடையொன்றும் செய்திலன். நடையொன்றும் செய்திலன் என்னால் நல்ல நடைமுறையை அவன் பின்பற்றவில்லை. நடைமுறை என்னால் என்ன? அதற்கு என்று ஒரு முறை இருக்கிறது. என்னுடைய மகளை அவன் மணந்து கொண்ட வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அவனே வந்து அவளை கேட்டு பெற்று விவாகத்திலே நாம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட நடைமுறையெல்லாம் அவன் பின்பற்றவில்லை. நடையொன்றும் செய்திலன் அந்தோ அந்தோ என்னால் ஐயோ என்று சொல்றாள். இதெல்லாம் பண்ணினவன் யார்? நந்தகோபன் மகன் என்னால் நந்தகோபன் அவனுடைய பிள்ளையான கண்ணன். எதற்காக இப்படி சொல்றான்? நந்தகோபர் என்னால் எப்படிப்பட்டவர்? அவர் ஊருக்கெல்லாம் நல்லது செய்பவர், எல்லோரையும் காப்பவர். அப்படிப்பட்டவர் அவர். ஊருக்கு நல்லது செய்பவர், ஊருக்கு தலைவர். அவருடைய பிள்ளையாயிருந்து கண்ணன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டானே. செய்துவிட்டதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய மகளை அழைத்து சென்றவன் என்ன செய்யலாம் என்றால் அவளை மிகவும் அன்பாக சீராட்டி பாராட்டி அவளை அந்த புறத்திலே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அப்படி செய்யாமல் அவளை தயிர் கடைய விட்டானானால் என்னுடைய மகளுக்கு தயிர் கடைந்து கடைந்து கையெல்லாம் தழும்பேறி விடுமே என்று தாயார் சொல்லுகிறாளாம். இடை இருபாலும் வணங்க என்றால் அந்த தயிரை கடைகின்ற பொழுது இப்படி இடுப்பையெல்லாம் அசைத்து அசைத்து தயிரை கடைய வேண்டும் அல்லவா? அதனாலே இடுப்பெல்லாம் ஒடிந்து போய்விடும். என் மகளுக்கோ அவள் எப்படிப்பட்டவள் என்னால் மின்னினன்ன நுண்ணுடை என்று சொல்லும்படியாக அவளுடைய இடை மிகவும் சிறுத்தது. அப்படி இருக்கிற பொழுதோ இடை இருபாலும் வணங்க, அந்த இரண்டு பாலும் இரண்டு பக்கமும் அந்த இடையானது அப்படி அசைந்து அசைந்து தேய, அதற்கு மேலே இழைத்து இழைத்து என்றால் தயிர் கடைகிற காலத்திலே உடம்பு எவ்வளவு இளைத்து போகிறது, எவ்வளவு தளர்ந்து போகிறது. என் மகள் ஏங்கி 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 என்னால் ஐயோ இன்னும் கடைய வேண்டி இருக்கிறதே. ஏனென்றால் திருவாய்ப்பாடியிலே அந்த பசுக்கள் அபரிமிதமாய் இருக்கிறபடியினாலே ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று சொல்லப்பட்டபடி பசுக்களுக்கோ எண்ணிக்கை கிடையாது, அவர்கள் கறக்கின்ற பாலுக்கோ அளவு கிடையாது என்று சொன்னால் எத்தனை நேரம் தயிர் கடைய வேண்டும்? முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணெய் என்று மூன்று வேளைகளும் தயிர் கடைவதே காரியமாக இருக்க வேண்டியதுதானான் திருவாய்ப்பாடியிலே. ஆயினாலே என்னுடைய மகள் தயிரை கடைய தொடங்கினால் அதை நிறுத்தவே முடியாதே. ஆயினாலே இடை இருபாலும் வணங்க இழைத்து இழைத்து என் மகள் ஏங்கி கடை கயிறே பற்றி வாங்கி, என்னால் தயிரை கடைகின்ற கயிறு இருக்கிறதே அதை கையிலே பற்றி வாங்கி அப்படி கடைகின்ற காலத்திலே அவளுக்கு கையெல்லாம் தழும்பாக ஆகிவிடாதா? கை தழும்பு ஏறிடுங்கோலோ, கையிலே தழும்பு ஏறிவிடுமோ, என்ன செய்வது என்றே தெரியவில்லையே என்று இந்த பாசுரத்திலே தெரிவித்தவள் அடுத்தபடியாக ஒன்பதாவது பாசுரத்திலே இதே அர்த்தத்தை தான் மேலே தெரிவிக்கிறாள். அதுவும் கடைய வேணும் என்றால் எப்பொழுது கடைய வேண்டும் தெரியுமா? விடியற்காலையிலேயே எழுந்து கடைய வேணும். அப்படியெல்லாம் கடையக்கூடியவள் அல்லளே என் மகள் என்று ஒன்பதாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறாள்.
வெண்ணிறத்தோய் தயிர் தன்னை வெள்ளரத்தின் முன்னெழுந்து கண்ணுறங்காதே இருந்து கடையவந்தான் வல்லல்கொலோ.
பொன்னிற தாமரை தங்கன் உலகளந்தான் என் மகளை பன்னரையா பணி கொண்டு பரிசரமாண்டிடுங்களோ.
வெண்ணிறத்தோய் தயிர் தன்னை என்றால் வெண்ணிறத்திலே தோய்ந்திருக்கிற தயிராம். திருவாய்ப்பாடியிலே தயிர் என்னால் எப்படி இருக்கும்? அதே நல்ல ஒரு கல்லு போல இருக்குமான் தயிர். அதை கடைவது என்பதே மிகவும் கஷ்டமான காரியம். அதுவும் அந்த தயிரை எப்பொழுது கடைய வேண்டும் என்றால் எல்லோரும் எழுந்திருப்பதற்கு முன்னாலே விடியற்காலையிலே தான் அதை எழுந்து கடைய வேண்டும் என்றால் அந்த விடியற்காலையிலேயே எழுந்திருக்கணும்னா எழுந்திரு. என்னுடைய மகளோ மிகவும் சிறிய பருவத்தினள், அவளோ மிகவும் மென்மையானவள். விடியற்காலையிலே எழுந்திருப்பதற்கு மிகவும் சிரமப்படுவள். ஆனால் அவள் வெள்வரைப்பின் முன் எழுந்து, வெள்வரைப்பு என்னால் என்ன, சூரிய உதயம் என்று சொல்லலாம். அது கூட இல்லை, அதற்கு முன்னாலே அருணோதயம் என்று சொல்லலாம். அப்படி என்ன பண்ண வேண்டும்னா அந்த வெள்வரைப்பின் முன்னெழுந்து என்று பொழுது விடுவதற்கும் முன்னாலே எழுந்து கண்ணுறங்காதே இருந்து என்றால் கண்ணே உறங்காமல் இருக்க வேண்டும். அப்படித்தான் கடைய வேண்டும். விடியற் கார்த்தால எழுந்தா தூக்கம் தூக்கமாக வரும். ஆனால் தயிர் கடைகிற காலத்திலே தூங்கி வழிந்தால் தயிர் மேலே விழ வேண்டியதுதானே. ஆயினாலே எப்படி கடைய வேண்டும் என்றால் அப்படி கண்ணுறங்காதே இருந்து கடைய வேண்டுமே. அப்படியெல்லாம் கடைவதற்கு என்னுடைய மகள் வல்லள் அல்லளே, அவள் தயிர் கடையக்கூடிய அப்படிப்பட்ட, அதாவது அப்படிப்பட்ட உடலை அவள் பெற்றிருக்கவில்லையே, மிகவும் மென்மையான உடலை என்றோ அவள் பெற்றிருக்கிறாள். ஆயினாலே இப்படி வெள்வரைப்பின் முன் எழுந்து கண்ணுறங்காதே இருந்து அந்த தயிரை என்னுடைய மகள் கடையவன் தான் வல்லல்கொலோ. அவள் வல்லளா தெரியவில்லையே. அப்படித்தான் அவளை வேலைக்காரியாக ஆக்கி தயிர் கடையை சொல்லி விடுவனோ கண்ணன் என்று பயப்படுகிறாளான் தாயார். அது மட்டுமல்ல, அந்த எம்பெருமான் எப்படிப்பட்டவன் என்றால் ஒன்னிற தாமரை செங்கண் என்றால் மிகவும் அழகிய நிறத்தை உடையதான தாமரை போன்ற திருக்கண்களை உடையவன். கப்பியாசம் புண்டரீகமேவ மக்கிணி என்று அந்த தாமரை போன்ற திருக்கண்களை உடையவன் பகவான். அவன் உலகத்தையெல்லாம் அளந்தவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் என்னுடைய மகளை பண் அறையா பணி கொண்டு என்றால் தர்மஹானியாக இழி தொழில்களை செய்யும்படியாக செய்வித்து, அதாவது தன்னுடைய மனைவியாக வந்தவளை அவன் இப்படிப்பட்ட இழி தொழில்களிலே ஈடுபடுத்தக்கூடாது. ஆனால் தர்மத்தை எல்லாம் கெடுத்து ஒருவேளை அவன் குரூர ஹிருதயம் கொண்டு ஒருவேளை இப்படி செய்தான், இழி தொழில் செய்யும்படியாக என்னுடைய மகளை பரிசுஅற ஆண்டிடுங்கொலோ. அவளுடைய பெருமை சிறிதும் அறிந்து கொள்ளாமல் அப்படி அவளுடைய பெருமையெல்லாம் குறையும்படியாக இப்படி அவளை தயிர் கடையை விட்டு விடுவனோ, என்ன பண்ணுவான்னு தெரியவில்லையே. நான் மிக அருமையாக வளர்த்தேனே என்னுடைய பெண் பிள்ளையை, ஒரு மகள் தன்னை உடையேன், அவளை உலகம் நிறைந்த புகழாலே திருமகள் போலே மிகவும் செல்லமாக வளர்த்தேன். என்னுடைய இல்லத்திலே அவளை ஒரு வேலையும் அவள் செய்ய ஒட்டாதபடி நானே எல்லாவற்றையும் செய்து செய்து அவளை பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனால் அவளை கொண்டு போய் எம்பெருமான் இப்படி உலகளந்தான். எப்படி மகாபலியினிடத்திலே சிறிதும் இரக்கமில்லாமல் இரக்கம் ஒன்றுமின்றியே என்ன செய்தான் அவன், அவனுக்கு பறக்க வைத்து அளந்து கொண்டான் என்று சொல்லும்படியாக என்னுடைய மகள் விஷயத்திலும் அவன் இரக்கமில்லாமல் இப்படியெல்லாம் செய்து விடுவானோ, என்ன செய்ய போகிறான் என்று தெரியவில்லையே என்று தாயார் வருந்துவதாக இப்பாசுரம் செல்லுகிறது. இதற்கு மேலே அடுத்தபடியாக 10வது பாசுரத்திலே இந்த 10 பாசுரங்களை, அதாவது கீழே சொன்ன 9 பாசுரங்களை உள்ளிட்ட இந்த பதிகத்தை கற்பவர்களுக்கு பயன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த திருமொழியை.
ஆயவன் பின் வழி சென்னு வழியிட மாத்தங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியலம்புக்கு அங்குத்த மாத்தமுமெல்லாம்.
ஆயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டம் சொன்னா தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனை காணரே.
மாயவன் பின் வழி சென்று என்னால் என்னுடைய மகளானவள் மாயவனான எம்பெருமான் கண்ணபிரான் அவன் அழைத்து செல்கிற பொழுது அவன் பின்னாலேயே இவளும் போய்விட்டாள். போனவள் என்ன செய்தாள் என்னால் அந்த கண்ணனுடைய திருத்தோள்களை அண்டை கொண்ட பலத்தாலே செல்லுகின்ற காரணத்தினாலே வழியிலே அவள் புதிது புதிதாக என்னவெல்லாம் பார்க்கிறாளோ அதையெல்லாம் கண்ணபிரானிடத்திலேயே இது என்ன, இது என்ன, இது என்ன என்று கேட்பலாம். அதைத்தான் வழி இடை மாற்றங்கள் கேட்டு வழியிலே ஒவ்வொன்றையும் அவனிடத்திலே கேட்டு கேட்டு அறிந்து கொள்ளுகிறாளாம். முதன் முதலிலே அந்த புறத்தை விட்டு வெளியே வந்தாளாம். யாரு? சீதா பிராட்டி சக்கரவர்த்தி திருமகனாகிற ராமபிரானோடு வருகிற பொழுது, எப்பொழுது என்றால் வனத்திற்கு செல்லுகின்ற பொழுது, அப்படி காட்டிலே செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு பிராணியாக ஒவ்வொரு ஜந்துவாக அந்த ராமபிரான் காட்டி இதுதான் சிங்கம், இதுதான் புலி என்று காட்டின பொழுது அவள் ஆச்சரியத்தோடு பார்த்தாள். கஜம்பா வீக்ஷ சிம்மம் வா வியாக்ரம் வாபி வரானனா நாகாரைத்தி சந்திராசம் பாகு ராமஸ்ய சம்ஸ்கிருதா என்று ராமபிரானுடைய திருத்தோள்களை அண்டை கொண்ட பலத்தாலே அவள் அச்சப்படவில்லை, எல்லாவற்றையும் ஆச்சரியமாக பார்த்தாள் என்று சீதா பிராட்டியை பற்றி சொல்லி இருக்கிறது. அதே போல இங்கே கண்ணபிரானுடைய திருத்தோள்களை அண்டை கொண்டவள் ஆகினாலே வழியிடை மாற்றங்கள் கேட்டு அதற்கு பிறகு ஆயர்கள் சேரியிலும் புக்கு என்று திருவாய்ப்பாடி உள்ளேயும் சென்றாள். அங்குத்தை மாத்தம் என்னால் அங்கே நடந்த நிகழ்ச்சிகள் இவளை கண்டு அந்த நந்தகோபர் அணைத்துக் கொள்வரோ அல்லது கைவிட்டு விடுவரோ, யசோதை இவளை மருமகளாக ஏற்றுக்கொள்வளோ அல்லது அலட்சியம் செய்வளோ என்றெல்லாம் சொன்ன பாசுரங்கள் இவற்றையெல்லாம் அவளுடைய தாயவள் சொல்லிய சொல் என்ன அவளுடைய திருத்தாயார் சொன்னதான இந்த 10 பாசுரங்களை தன்புதுவை பட்டன் என்று திரு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நிர்வாகரான அந்த பெரியாழ்வார் சொன்ன பாசுரங்கள் இவை தூய தமிழ் என்ன மிகவும் அழகான தமிழ் பாசுரங்கள். இவை வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் என்னால் அந்த தூமணி வண்ணனான எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவர்களாக ஆகுவர்கள். இந்த 10 பாசுரங்களை வல்லவர்கள் பகவத் பக்தர்களாக ஆகுவர் என்று இப்படி பயன் சொல்லி தலை கட்டினார் இத்திருமொழியை பெரியாழ்வார். இன்னும் பெரியாழ்வார் திருமொழி பாசுரங்கள் தொடர்கின்றன. தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.